அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முடவாட்டுக்கால் சூப் செய்ய போறோம். முடவாட்டுக்கால் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை வாங்கி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற முடவாட்டுக்காலை ஒரு 3 or 4 times நல்லா கழுவிட்டு ஒரு குக்கர்ல சேர்த்து காரத்திற்கேற்ப மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 5 சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 3 சொம்பு தண்ணி சேர்த்து ஒரு 15 to 20 whistle நல்லா வேக விட்டுருங்க. முடவாட்டுக்கால் சூப் எல்லாருமே எடுத்துக்கலாம். இது முட்டி வலி, முட்டு ஜவ்வுக்கு ரொம்ப நல்லது. விசில் நின்னதும் 10 மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. நல்லா தண்ணி எல்லாம் வற்றி முடவாட்டுக்கால் நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா வடிச்சிட்டு இந்த முடவாட்டுக்கால் கிழங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்செடுத்து ஒரு வடிகட்டியில் சேர்த்து நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிருங்க. வடிச்செடுத்த இந்த சாறை எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றி கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளை கட் பண்ணி போட்டு சர்வ் பண்ணுங்க.